அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருடங்களுக்கு பிறகு
மெமரி கார்டில் எதுவுமே இல்ல. தாசில்தார் எடுத்த ரகசிய வீடியோ, தட்டி தாக்கிய அழகிரி ஆட்கள். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பரபரப்பு தீர்ப்பு. மு க அழகிரி விடுதலையும் பின்னணியும்.
இந்த வழக்கில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர், நாலு பேர் வழக்கு இதில் இறந்துட்டாங்க. இது முக்கிய ஆதாயம் வந்து.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்திற்கு நாட்கள் அறிவிக்கப்பட்டு கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஈடுபட்டன. அப்போது மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் ஓட்டுக்கு பணம் அளிப்பதாக தேர்தல் அதிகாரிக்கு குற்றச்சாட்டு சென்றது. இதையடுத்து அப்போதைய மேலூர் தேர்தல் அதிகாரியும் தாசில்தாருமான காளிமுத்து என்பவர் அதிரடியாக பல இடங்களில் ஆய்வு செய்தார். அந்த வகையில் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ளது வெள்ளலூர். இப்பகுதியில் இருக்கும் அம்பலக்காரன்பட்டி வல்லடைக்காரர் கோவிலுக்குள் ஓட்டுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக தேர்தல் அதிகாரி காளிமுத்துவிற்கு ரகசிய புகார் சென்றுள்ளது. இதையடுத்து வீடியோ கேமராவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த அரசு அதிகாரி காளிமுத்து வாக்காளருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை ரகசியமாக வீடியோ எடுத்துள்ளார். இதை பார்த்த அங்கிருந்த முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் ஆதரவாளர்கள் அரசு அதிகாரியின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக அரசு அதிகாரியான தாசில்தார் சம்பவம் நடைபெற்ற பகுதிக்கு உட்பட்ட கீழவளவு காவல் நிலையத்திற்கு சென்று ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை வீடியோ எடுத்தபோது மு க அழகிரி தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து அடித்து உதைத்ததாக புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட கீழவளவு போலீசார் நடந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி மற்றும் முன்னாள் துணை மேயர் பி எம் மன்னன், திமுகவைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளான ரகுபதி, திருஞானம், ஒத்தப்பட்டி செந்தில் உள்ளிட்ட இருபத்தோரு பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். முதல் தகவல் அறிக்கையில் மு க அழகிரி உள்ளிட்ட இருபத்தோரு பேர் மீது சட்டவிரோத கூட்டம் நடத்துதல், அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தேர்தல் நடத்தை விதிகளை மீறுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து இந்த வழக்கு மேலூர் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை விசாரணை நடைபெற்று வந்தது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் மதுரை மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி பதினாறாம் தேதி தீர்ப்பு அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கில் தொடர்புடைய நான்கு பேர் ஏற்கனவே வயது மூப்பினால் உயிரிழந்த நிலையில் மற்றவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி, பி எம் மன்னன், திமுகவைச் சேர்ந்த ரகுபதி, திருஞானம் உள்ளிட்ட பதினேழு பேர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அதைத் தொடர்ந்து இந்த வழக்கானது மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி முத்துலட்சுமி முன்பு விசாரணைக்கு வந்தது.
விசாரணை அனைத்தையும் முடித்து இறுதி தீர்ப்பு வழங்கிய நீதிபதி வழக்கில் முக்கிய சாட்சியான காளிமுத்துவே பிறழ் சாட்சியாக மாறியதாலும் பணம் கொடுத்ததற்கான வீடியோ ஆதாரம் இல்லாத காரணத்தாலும் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பதினேழு பேரையும் விடுதலை செய்து அதிரடி தீர்ப்பு வழங்கினார். வழக்கு விசாரணையின் போது மு க அழகிரி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தங்களை தாக்கவில்லை என கூறிய தாசில்தார், பணப்பட்டுவாடா புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்றோம், அப்போது கோவிலுக்குள் செருப்பு அணிந்து சென்றதால் மோதலாகியது என்று தாக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட தாசில்தார் காளிமுத்து நீதிமன்றத்தில் பிறழ் சாட்சி அளித்தார். அவரை தொடர்ந்து மற்ற சாட்சிகளும் பிறழ் சாட்சியாக மாறினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து வழக்கில் வெற்றி பெற்ற முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி தரப்பினர் நீதிமன்றத்திலிருந்து மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அழகிரி தரப்பு வழக்கறிஞர் மோகன்குமார் உற்சாகமாக வழக்கு கடந்து வந்த பாதையை விளக்கி பேசினார். தொடர்ந்து பேசியவர், இந்த பொய்யான வழக்கை அதிமுக ஆட்சியில் அரசியல் காரணத்திற்காக தாமதப்படுத்தினர். மெமரி கார்டில் எந்த வீடியோவும் இல்லை. இந்த நிலையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நீதி கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றியை தலைவர் கலைஞருக்கு சமர்ப்பிக்கிறோம் என சூளுரைத்து சென்றார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தேர்தல் அதிகாரியை தாக்கிய வழக்கில் போதிய வீடியோ ஆதாரம் இல்லாதது மற்றும் புகார் கொடுத்த நபரே பிறழ் சாட்சியாக மாறியதால் வழக்கில் தொடர்புடையவர்கள் விடுதலை செய்யப்பட்டது அழகிரியின் ஆதரவாளர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஆகியோர் சேர்ந்து அரசியல் நிர்பந்தத்தின் காரணமாக பொய்யாக போடப்பட்ட இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருடங்களுக்கு பிறகு எல்லா பிரிவுகளும் போட்டது பொய் என்று சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், நீதிபதி அவர்கள் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இந்த வழக்கில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர், நாலு பேர் வழக்கு இதில் இறந்துட்டாங்க. மேலூரில் நடந்துச்சு பதினேழு பேர் மேலூரில் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு இங்கே வந்து நடந்துச்சு. இது முக்கிய ஆதாயம் வந்து வீடியோ ஆதாரம். அந்த வீடியோ ஆதாரம் இல்லை என்று அப்பொழுதே புகார்தார் ஹைகோர்ட்டில் சத்தியப்பிரமாண வாக்குமூலம் போட்டிருக்காரு. இந்த கன்சர்ன் கோர்ட்டுக்கும் நான் அந்த சிப்பை வந்து சகாயத்தை கொடுத்தேன்னு சொல்லிட்டார். என் முன்னாடி தான் போட்டு பார்த்தாங்க, எவ்விதில் ஆதாரம் இல்லைன்னு அப்பயே சொன்னார். இது அப்போவே இந்த வழக்கை வந்து அவங்க வித்ரா பண்ணியிருக்கணும். அரசியல் சூழ்நிலை சூழ்நிலை காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக அப்பொழுது நடந்த பிரச்சனையில் பாராளுமன்ற தேர்தல் பணியில், சட்டமன்ற தேர்தல் பணிகளில் அண்ணன் அவர் அழகிரி அவர்களுடைய பணியை முடக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட பொய் வழக்கு. நாம் அனைவரும் இன்னைக்கு விடுதலை. இது தலைவர் கலைஞர் அவர்களுடைய இந்த வெற்றியை சமர்ப்பிக்கின்றேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.